கோவிலில் ஏன் மாவிளக்கு போடுகிறார்கள்? அம்மன் ஆலயங்கள்ல பக்தர்கள் தங்களோட வேண்டுதலுக்காக மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்யறத நம்ம பார்த்துருக்கோம். இந்த வழிபாடு எதற்காக செய்யறாங்க அப்படின்னா, தீராத நோய்களை தீர்க்கும் ஒரு வழிபாடாகவே கருதி காலம் காலமா செய்யப்பட்டு வருதுங்க. இந்த வழிபாடு தீராத நோய்களை தீர்க்கும் ஒரு அற்புதமான வழிபாடு. இந்த வழிபாடு ஆறு குளம் உள்ள இடங்கள்ல உள்ள அம்மன் கோவில்கள்ல செய்வது ரொம்ப சிறப்பானதா இருக்கும். கோவில்களில் மாவிளக்கு ஏன் போடுறாங்க அப்படிங்கிறத பத்தியும், இந்த வேண்டுதல் வந்து இரட்டிப்பு பழமையை கொடுக்கும், அன்பை தீபமாக அர்ப்பணிக்கும் ஒரு உன்னதமான வழிபாடுங்க. இதை பத்தி தான் நம்ம விரிவா தெளிவா பார்க்க போறோம். அதே மாதிரி வீட்டுல மாவிளக்கு வழிபாடு செய்யக்கூடிய முறைகளை பத்தியும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. கோவில்கள்ல ஏன் மாவிளக்கு போடுறாங்க அப்படின்னா, இந்த வேடு வேண்டுதல் அப்படின்னா இரட்டிப்பு பழமையை பலன்களை வந்து கொடுக்குங்க. அன்பை தீபமாக அர்ப்பணிக்கும் ஒரு உன்னதமான வழிபாடுன்னு சொல்லலாம். இந்த மாவிளக்கு வழிபாடுகள்ல ஆடி வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமைகள்ல மாவிளக்கு போடுவதை பல குடும்பங்கள் வழக்கத்துல வச்சிருக்காங்க. புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளுக்கு வீடுகள்ல விளக்கு போடும் வழக்கமும் பல குடும்பங்கள்ல இருக்குங்க. பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய் போன்ற கலவையை விளக்கு மா வடிவுல செய்து தீபம் ஏற்றுவதே மாவிளக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பேரொளி வடிவமான இறைத்துவத்தையே மாவிளக்கு வழிபாடு உணர்த்துதுங்க. சரி, இந்த வீட்டுல மாவிளக்கு வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாங்க. வீட்டுல மாவிளக்கு ஏற்றும் போது பூஜை அறையில கோலம் போட்டு, அதே மாதிரி அரிசி மாவுல தாங்க கோலம் போடணும். கோலம் போட்டு அது மீது வாழை இலை விரித்து அதன் மேலே மாவிளக்கை வைத்து வீட்டில் நாம் ஏற்றும் விளக்கானது குறைந்தது இரண்டு மணி நேரமாவது எரிவது நல்லதுங்க. அந்த நேரத்துல நம்மோட பிரார்த்தனைகளை இறைவன் கிட்ட சொல்லலாம். பக்தி பாடல்கள் பாடலாம். இறைவனோட ஸ்லோகங்களையோ இல்லைன்னா புராண புத்தகங்களையோ படிக்கலாம். மாவிளக்கு எரிந்து முடிந்ததும் வழிபாட்டை முடித்து கொண்டு வெற்றிலை பாக்கு, பழம், தேங்காய் உடைத்து நெய்வேத்தியம் வந்து பண்ணலாங்க. அதே மாதிரி வந்து இந்த தேங்காய் நீரை வந்து மாவுல கலந்து பிசைந்து அனைவருக்கும் பிரசாதமா வந்து கொடுக்கலாம்.
சர்வ மங்களமும் நிறைந்த இந்த மாவிளக்கு வழிபாட்டை வீட்டில் செய்யும் போது சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். குடும்பத்துல அமைதியின்மை ஏற்பட்டால் அல்லது நோய் பாதிப்பினால் வீட்டில் அனைவரும் பாதிக்கப்பட்டிருந்தால், குடும்பம் அமைதி இல்லாமல் இருந்தால் இந்த மாவிளக்கு வழிபாட்டனை செய்யலாங்க. வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனை இருந்தால் நெய் ஊற்றி மாவிளக்கு ஏற்றலாங்க. இந்த மாதிரி செய்யறதுனால தம்பதிகள் இடையே உள்ள கருத்து வேறுபாடு நீங்கி ஒற்றுமை ஏற்படுங்க. குழந்தைகிட்ட நல்ல கல்வி திறமை மேம்பாடு அடையுங்க. இந்த மாவிளக்கை வந்து எப்படி நம்ம முறையா வீட்டில் பண்றது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது நம்ம வீட்டில் நம்ம வந்து நாளைக்கு மாவிளக்கு நம்ம வீட்டில் போடுறோம் அப்படின்னா முதல் நாளே நம்ம வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி கழுவி தொடச்சி நம்ம வந்து தீபம் ஏற்றக்கூடிய பூஜை அறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீட்டாக சுத்தம் பண்ணி எல்லா படத்திற்குமே வந்து மஞ்சள் குங்குமம் சந்தனம் இதெல்லாம் வந்து வச்சு எல்லாமே நீட்டாக ரெடி பண்ணி வச்சிடணுங்க. அதே மாதிரி விளக்கு, இந்த குத்து விளக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா குத்து விளக்கு இது எல்லாத்தையுமே வந்து சுத்தபத்தமாக வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுட்டணும். வச்சுட்டு இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து நீங்கள் குடும்ப பிரச்சனைக்காக தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா மொதல் நாளே நீங்கள் வந்து நெய் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. சுத்தமான பசுமாட்டு நெய் தான் யூஸ் பண்ணணும், சரிங்களா? அதிக விலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்மி விலையில ஏதோ ஒன்று கிடைச்சா சரின்னா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் வந்து தொழில் ரீதியான வளர்ச்சி, குடும்ப பிர அதாவது கடன் பிரச்சனை இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுங்க. இப்போ இதெல்லாம் வந்து மொதல் நாளே நீங்கள் வந்து போய் வாங்கிட்டு வந்து வச்சிடுங்க. மறுநாள் காலையில் நீங்கள் நேரமாக பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சிருங்க. ஒரு நாலு மணி அளவில் எந்திரிச்சா கூட ஓகே தான். ஏன்னா நம்ம மொதல் நாளே எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ மறுநாள் காலையில் நீங்கள் நாலு மணிக்கு எழுந்துட்டு குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் அந்த பூஜை அறை இருக்குது பார்த்தீங்களா? இப்போ யார் வீட்லேயுமே பெரிய பூஜை அறையெல்லாம் இருக்கிறது இல்லை, சின்னதாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த இடத்துல சின்ன ஒரு நம்ம வந்து ஒரு ஸ்டார் கோலமாட்டம் அந்த மா மா அதாவது பச்சரிசி மா இருக்குது பார்த்தீங்களா, அந்த பச்சரிசி மாலை கோலம் போட்டுருங்க. கோலம் போட்டு நீங்கள் அதில் வந்து அது மேலே வந்து ஒரு இலை நல்லா வந்து சா சுத்தமான இலை கழுவிட்டு அந்த இலையை வந்து விரிச்சிடுங்க. விரிச்சிட்டு நீங்கள் மாவு ஆல்ரெடி திரித்து ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க இல்லைங்களா? மொதல் நாளே வந்து மாவெல்லாம் அந்த பச்சரிசியை வந்து நல்லா வந்து அலசி எடுத்து நிழல்ல வந்து நல்லா காய வச்சு தண்ணியெல்லாம் போனதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா பவுட்ரு பச்சரிசி மாவு ரெடி ஆயிடுச்சு. வெல்லமும் நீங்கள் கடையில் தான் வாங்கணும். ஏலக்காய் இதெல்லாம் கடையில் எல்லாமே மொதல் நாளே வாங்கி வச்சுடுங்க. வச்சுட்டு மறாவது நாள் அந்த பச்சரிசி மாவில் நீங்கள் வந்து ஒரு பா யூஸ் பண்ண பாத்திரத்தில் போடாதீங்க. அப்படி யூஸ் பண்ண பாத்திரம் தான் இருக்குது அப்படின்னா இன்னொரு மா இலையே எடுத்துக்கோங்க. அதில் மாவை போட்டு நீங்கள் இந்த வெ- வெல்லத்தை வந்து காய்ச்சி அதில் ஊற்றி ஏலக்காய்லாம் போட்டு அப்படியே நல்லா பிசைஞ்சு அதை வந்து விளக்கு வடிவத்தில் செஞ்சு நீங்கள் அந்த கோலத்து மேலே வச்சுருக்கக்கூடிய அந்த இலை மேலே இந்த விளக்கு வச்சிடுங்க. ரெண்டு விளக்கு வந்து வச்சு அதில் வந்து நான் இப்போ நான் சொன்ன மாதிரி என்ன பிரச்சனை குடும்பத்தில் இருக்கோ, எதுக்கு தீபம் ஏற்றுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெயோ நெய்யோ வந்து முதல் நாள் வாங்கி வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அதை வந்து இதில் ஊற்றி நீங்கள் இதில் வந்து திரி வந்து நீங்கள் நார்மலாக பஞ்சு திரி இல்லை வந்து தண்டு திரி இந்த மாதிரி எந்த திரி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து திரி போட்டு நீங்கள் தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் வந்து தீபத்தை ஏற்றுனதுக்கப்புறம் அந்த தீப ஒளியை, அந்த மா விளக்கில் இருந்து வரக்கூடிய தீப ஒளியை பார்த்து மனதார வேண்டிக்கோங்க. அதே மாதிரி வந்து அந்த பூஜை அறையில் நம்ம கண்டிப்பாக வந்து காமாட்சி விளக்கு வச்சுருப்போம். காமாட்சி விளக்குக்குமே நம்ம மஞ்சள் குங்குமமெல்லாம் மொதல் நாளே வச்சு ரெடி பண்ணி வச்சுருப்போம். அதுலேயுமே வந்து தி நல்லெண்ணெயோ அல்லது வந்து நெய்யோ வந்து ஊற்றி அதையும் வந்து தீபத்தை ஏற்றி வச்சிடுங்க. ஏற்றி வச்சுட்டு இது வந்து கிழக்கு பார்த்து தான் நம்ம இதை செய்யணும், சரிங்களா? செஞ்சதுக்கப்புறம் இதை வந்து வேண்டிக்கிட்டு நீங்கள் ஒரு இப்போ நாலு மணி ஒரு நாலரை மணிக்கு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அஞ்சரை ஒரு ஆறு மணி, ஒரு நாலு மணிக்கு ஆரம்பிக்கிறீங்கன்னா அஞ்சு ஆறு, இல்லை ஒரு நாலரைக்கு ஆரம்பிக்கிறீங்கன்னா அஞ்சரை ஆறரை, ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு ஆறரை மணி வரைக்கும் அது அந்த தீபம் வந்து எரியட்டும். அதுக்கு அப்பப்போ எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், சாமி பாட்டு வந்து படிக்கலாம். உனக்கு அது உங்களுக்கு வந்து அது படிக்க தெரியல அப்படின்னா சாமி பாட்டு இப்போல்லாம் வந்து நிறையா வந்து ஸ்லோகம்லாம் வந்து நம்ம கேட்குற மாதிரி செல்ஃபோனில் இதெல்லாம் வந்து இருக்குது. அதை கூட போட்டு கேட்டுட்டு அதை வந்து அமைதியாக கேட்டுட்ருக்கலாம். அதே மாதிரி புராண கதைகள், நல்ல கதைகள் அந்த மாதிரிலாம் வந்து சாமி கதைகள் இருக்குது பார்த்தீங்களா. அதுக்குன்னு சினிமா பட கதைகள்லாம் கேட்கக்கூடாது. ராமாயணம் இந்த மாதிரி கதைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கதைகள்லாம் வந்து நம்ம அமைதியாக நம்ம அதை வந்து கேட்கலாம். இந்த மாதிரி கேட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து அதுக்கப்புறம் ஒரு பூவை எடுத்து நீங்கள் அந்த விளக்கை அமர்த்திட்டு அந்த மா விளக்கு போட்டிங்க இல்லைங்களா, அந்த மாவை எடுத்து உங்கள் அக்கம் பக்கத்து வீட்டுக்கா வீட்டில் இருக்கிறவங்க, குழந்தைங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பிரசாதமாக வந்து கொடுத்துருங்க. கண்டிப்பாக இதை வந்து செய்யுங்க. உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஏற்படும். இது எப்படி செஞ்சீங்க, இதனால என்ன பலன் பெற்றீங்கன்னு நம்மளுடைய கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நம்ம வீடியோவை பார்த்துட்ருக்கிற உங்களுக்கு மிக்க நன்றி. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க. நன்றி.